நரேந்திரன் சிறுவயதிலேயே மிகுந்த துருதுருப்பும் அடக்க முடியாத குறும்பும் கொண்டவனாக இருந்தான். அவனது சேட்டைகளை சமாளிக்க முடியாமல் அவனது தாய் புவனேஸ்வரி, சிவபிரமானையே பிள்ளையாக பிறக்க வேண்டினேன், அவரோ தனது பூதங்களில் ஒன்றை அனுப்பி வைத்து விட்டார் என்று அடிக்கடி வேடிக்கையாக கூறுவார். நரேனை அடக்க அவனது தாய் ஒரு விசித்திரமான வழியை பின்பற்றினார். அவன் அடங்காமல் விஷமம் செய்யும்போது சிவசிவ என்று கூறி அவன் தலையில் குளிர்ந்த நீரை கொட்டினால் போதும், அவன் அப்படியே பெட்டிப்பாம்பாக அடங்கிவிடுவான். வீட்டில் தனது சகோதரிகள் இருவரையும் அவன் பெரும் பாடுபடுத்துவான். அவர்களுக்கு தொல்லை கொடுத்துவிட்டு அவர்கள் தன்னை வந்து பிடித்துவிடக்கூடாது என்பதற்காக நேராக ஓடிச் சென்று தெருவோரச் சாக்கடையில் இறங்கி நின்று கொள்வான். அங்கே அவர்கள் வரமாட்டார்கள் என்பது அவனுக்கு நன்றாகத் தெரியும். அங்கிருந்தபடி சேற்றை வாரி அவர்கள் மீது இறைத்து, இப்போது பிடியுங்கள் பார்க்கலாம் என்று அவர்களைச் சீண்டி வேடிக்கை பார்ப்பான். உணவு விஷயத்திலும் நரேனின் குறும்பு சுவாரஸ்யமானது. பணியாளர்கள் தட்டில் இனிப்புகளை கொண்டு வரும்போது தனக்கு பிடித்த இனிப்பை எடுத்து சுவைத்துவிட்டு மீதியை தட்டிலுள்ள மற்ற எல்லா இனிப்புகளின் மீதும் தூவிவிடுவான். இப்போது எல்லாம் எச்சிலாகிவிட்டது, இனி இதை யார் சாப்பிடுவார்கள் என்று குறும்பு கண்ணால் மற்றவர்களை பார்ப்பான். யாரும் அதை தொடமாட்டார்கள் என்பதால் அந்த இனிப்புகள் அனைத்தையும் அவனே தின்று மகிழ்வான். காவி அணிந்த துறவிகளைக் கண்டால் நரேனுக்கு தணியாத ஆர்வம் ஏற்படும். துறவிகள் வீட்டிற்கு வரும்போது அவன் ஏதேனும் பொருளை எடுத்து அவர்களிடம் கொடுத்து விடுவான் என்பதால் அவனை ஒரு அறையில் வைத்து பூட்டி விடுவார்கள். ஆனால் அறையில் அடைத்தாலும் அவன் சும்மா இருக்க மாட்டான். ஜன்னல் வழியாக வீட்டிலுள்ள பாத்திரங்களையும் மற்ற பொருட்களையும் துறவிகளுக்காக வீசி எறிந்துவிட்டு ஆனந்தத்தில் குதிப்பான். விளையாட்டின் மீதும் அவனுக்கு மிகுந்த ஈடுபாடு இருந்தது. குறிப்பாக கோலி விளையாடுவதில் அவன் வல்லவன். தினமும் நண்பர்களின் கோலிகள் அனைத்தையும் அவனே வென்று விடுவான். இத்தகைய தீவிரமான விளையாட்டுகளால் தினமும் அவனது ஒரு கால் சட்டை கிழிந்துவிடும். இதனால் அவனது தந்தை விஸ்வநாதர் தினமும் ஒரு புதிய கால் சட்டையை தைத்துக் கொடுப்பதையே வாடிக்கையாக வைத்திருந்தார்.